இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசிய அமெரிக்காவை சைனா கடுமையாக எச்சரித்துள்ளது. ஈரானுக்கு ஆதரவாக சைனா களமிறங்கப் போவதாக வெளியாகியுள்ளது. இது உலகப்போராக மாறிவிடுமோ என பலரும் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் சைனா கூறியது என்ன என்று பார்க்கலாம். கடந்த 13ஆம் தேதி ஈரான் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் வீசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த கொடூர தாக்குதலில் ஈரானின் ராணுவ முகாம்கள், 4 அணுசக்தி ஸ்தலங்கள் என அனைத்தும் இஸ்ரேலின் ஏவுகணைக்கு இரையாகிவிட்டது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேல் மீது விமானப்படை மூலம் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீசி தாக்குதல் நடத்தியது. ஈரானின் திடீர் தாக்குதலால் இஸ்ரேலின் ராணுவ மையங்கள் மற்றும் விமானப்படை ஸ்தலங்கள் சேதமடைந்தன. இவ்வாறு மாறி மாறி இருதரப்பு தாக்குதலை தீவிரமாக்கி வருகின்றன. இதற்கு இடையில் ஈரானுக்கு எச்சரிக்கை அளித்த அமெரிக்க அதிபர் டிரம்ப், ஈரானின் மதகுருவாகிய அலி கமேனியை கொலை செய்ய திட்டமிடவில்லை. அவர் பதுங்கி இருக்கும் இடம் எங்களுக்கு தெரியும். அவர் எந்தவித நிபந்தனையுமின்றி சரணடைவதே சிறந்த தீர்வு என கடுமையாக பேசியுள்ளார். இதற்கு பதில் கொடுத்த ஈரானின் மதகுருவாகிய அலி கமேனி, பயங்கரவாத ஆட்சிக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம். கருணையே காட்ட மாட்டோம். இதில் அமெரிக்கா தலையிட்டால் அங்கு சரி செய்ய முடியாத அளவு சேதம் வரும் என டிரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக களம் இறங்கி இருப்பதால் சைனா ஈரானுக்கு ஆதரவாக வந்துள்ளது. இதனை குறித்து சைனா வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறியது, மத்திய கிழக்கு மோதலில் ஈடுபட்டுள்ள நாடுகள், குறிப்பாக இஸ்ரேல் மக்களின் நலன் கருதி உடனடியாக இந்த போரை நிறுத்த வேண்டும். இந்த போரில் அமெரிக்கா தலையிடுவதையும் அமெரிக்க படை தலையிடுவதையும் சைனா கடுமையாக எதிர்க்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரானுக்கு ஆதரவாக சைனாவும் களம் இறங்கி இருப்பதால் இது உலகப் போராக மாறிவிடுமோ என்று உலக தலைவர்கள் பலரும் கவலை தெரிவித்துள்ளனர்.